அனைவருக்கும் வணக்கம். கடகராசி ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்தவர்களின் மிக ஒரு சிறப்பான குணம் அப்படின்னு என்னன்னு பார்த்தோம்னா, இவர்களை நாடி யார் வராங்களோ, இவர்களை நாடி யார் இருக்கிறாங்களோ அவங்களுக்கு சகல சௌகரியங்களையும் செஞ்சு கொடுப்பாங்க. அவர்களுடைய பிரச்சனையை இவங்க பிரச்சனையாக தாங்கி அதை வந்து ஃபேஸ் பண்ணி கொடுப்பாங்க. ஒரு உறுதுணையான ஒரு நபராக இருப்பாங்க, மற்றவங்களுக்கு ஒரு வழிகாட்டியாக இருப்பாங்க. அதே சமயம் இந்த உதவி வாங்குறாங்க இல்லையா, இவர்களை பிடிக்கல அப்படின்னு போகும்போது இவங்க வந்து பெருசாக எடுத்துக்க மாட்டாங்க. நான் அதை செஞ்சேன் இதை செஞ்சேன்னு சொல்லி காட்ட மாட்டாங்க. ஆனால் அந்த உதவி வாங்கிட்டு அதை எதிர்க்கிறாங்க இல்லையா, அப்போ வந்துட்டு இவர்களும் எதிர்க்க ஆரம்பிச்சிருவாங்க அப்படிங்கிற அமைப்பு. இவங்க சாதுவாக போகிற வரையிலும் இவங்களும் சாதுவாக இருப்பாங்க. அவர்கள் எதிர்க்கும் போது இவங்களும் எதிர்ப்பாங்க அப்படிங்கிறது இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு மிக அழகாக சொல்லலாம். இவங்க வந்து பார்த்திங்கன்னா ஒரு விஷயத்துக்காக ரொம்ப நாள் காத்திருப்பாங்க, அதை வந்து அடைஞ்சிருவாங்க அப்படிங்கிறது இவங்களுக்கு மிக சிறப்பாக சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் நல்லா வந்து படிப்பு திறன், அறிவுத்திறன் அப்படிங்கிறது அழகாக இருக்கும். இதை வந்து அவங்க தனிப்பட்ட ஜாதகத்தில் எப்படி இருக்குது அப்படிங்கிறத வச்சு சொல்லலாம். ஆனால் இந்த நட்சத்திரம் அப்படிங்கிறது புதனோட நட்சத்திரம் அப்படிங்கிறதுனால அதுவும் காலபுருஷ தத்துவத்தில் 4ஆம் இடத்தில் படிப்பு ஸ்தானத்தில் வித்தை ஸ்தானத்தில் இருக்கிறதுனால இவங்களுடைய அறிவு, படிப்பு, கணக்கு இதெல்லாம் வந்து அழகாக வச்சுருப்பாங்க அப்படிங்கிறது இவங்களுக்கு அழகாக சொல்லலாம். நாம் இன்னொரு பதிவில் இன்னொரு விஷயத்தில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.